வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை நீங்களே இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க ஒரு சூப்பரான பயணத்துக்கு நீங்க ரெடியா? அந்த பயணத்தோட முதல் படிதான் இந்த என் உத்வேகம். இது உங்களை பத்தி உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு புது உலகத்தையே திறந்து காட்டப் போகுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். சரி வாங்க, ஒரு சின்ன கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நிஜமாவே இன்ஸ்பிரேஷன் யாரு? இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருக்கலாம். ஆனா நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் சாவி இதுதான்.
நம்ம வாழ்க்கையில எந்த பக்கம் போகணும்னு சில சமயம் குழப்பமா இருக்கும்ல, அப்போ இந்த பயணம் இருக்குதே, அது உங்களுக்கு ஒரு திசை காட்டி, ஒரு காம்பஸ் மாதிரி உதவ போகுது. இது சும்மா ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி கிடையாதுங்க, இது உங்களுக்கான ஒரு அட்வென்ச்சர். வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம்.
ஓகே, இந்த ஆக்டிவிட்டி பண்ணி முடிக்கும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட், நமக்கான இன்ஸ்பிரேஷன் யாரு எதுன்னு ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சிருவோம். ரெண்டாவது, மத்தவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எப்படி கவனிக்கிறதுன்னு கத்துப்போம். ரொம்ப முக்கியமா, எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, நம்ம கனவை விடாம துரத்துறதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். கடைசியா, நம்ம யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறோமோ அவங்க கிட்ட இருந்து எந்த நல்ல குணங்களை எடுத்துக்கலான்னு ஒரு கிளியரான ஐடியாக்கு வருவோம்.
சரி, இவ்ளோ பெரிய விஷயங்களை எல்லாம் அடையணும்னா முதல்ல நாம உத்வேகம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்க வேண்டாமா? அதாவது இன்ஸ்பிரேஷன். இது ஏதோ பெரிய மந்திர வார்த்தை மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா இது ரொம்ப சிம்பிளான, ஆனா அதே சமயம் பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு ஃபீலிங். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
உத்வேகம், இன்ஸ்பிரேஷன், இதுக்கு என்ன டெஃபினிஷன்? ரொம்ப சிம்பிள். ஒருத்தரை பார்த்து அடடா என்ன மனுஷன்யா, நானும் இவங்கள மாதிரி இருக்கணும்னு உங்க மனசுக்குள்ள ஒரு ஸ்பார்க் அடிக்கும்ல, அதுதாங்க உத்வேகம். அந்த சின்ன தீப்பொறி தான் நம்மள நம்ம கோல்ஸை நோக்கி வேகமா ஓட வைக்கிற ஒரு பெரிய எனர்ஜி.
சரி, அப்ப அடுத்த கேள்வி, இவ்ளோ பவர்ஃபுல்லான இந்த இன்ஸ்பிரேஷன் எங்க தான் இருக்கு? இத தேடி நம்ம எங்கேயாவது இமயமலைக்கெல்லாம் போகணுமா? கண்டிப்பா இல்ல. வாங்க, எங்க இருக்குன்னு பாப்போம்.
பதில் ரொம்பவே சிம்பிள். அது உங்களை சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆமாங்க, உங்க அம்மா அப்பா கிட்ட ஆரம்பிச்சு உங்களுக்கு சொல்லித்தர டீச்சர், நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போடுற விவசாயி, நம்மள சேஃபா கூட்டிட்டு போற பஸ் டிரைவர், இப்படி யார்கிட்ட வேணா இருக்கலாம். சொல்லப்போனா இன்ஸ்பிரேஷன் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் கொட்டி கிடக்குது. நாம தான் அதை கவனிக்கணும்.
ஓகே, அப்படி ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சா நம்ம லைஃப்ல என்ன மேஜிக் நடக்கும்? முதல்ல உங்க மேல உங்களுக்கே ஒரு செம கான்ஃபிடன்ஸ் வரும். நானும் இதை செஞ்சு பார்க்கணும், அதை கத்துக்கணும்னு புது புது விஷயங்களை ட்ரை பண்ண ஒரு ஆர்வம் வரும். இது எல்லாத்தை விட முக்கியமா உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற டேலண்ட்டை வெளியே கொண்டு வரதுக்கு இது ஒரு மாஸ்டர் கீ மாதிரி வேலை செய்யும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டே இருந்தோம்ல, இப்போ தியரியை விட்டுட்டு ஆக்ஷனுக்குள்ள இறங்க போறோம். ஆமா, நாம பேசிட்டு இருக்கிற இந்த விஷயத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி இதுதான். ஐயோ, ஆக்டிவிட்டினா கஷ்டமா இருக்குமோன்னு பயப்படாதீங்க. இது ரொம்ப சிம்பிளான ஜாலியான ஒரு விஷயம்தான்.
நீங்க செய்ய வேண்டியது வெறும் மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, கொடுத்திருக்கிற ஷார்ட் வீடியோஸை நல்லா கவனமா பாருங்க. ஸ்டெப் 2, அந்த வீடியோஸ்ல வர்ற ஆட்களை பத்தியும் அவங்க செய்யற செயல்களை பத்தியும் நல்லா யோசிங்க. ஸ்டெப் 3, உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே உங்க ஒர்க் புக்ல எழுதுங்க. அவ்வளவுதாங்க, சிம்பிள்.
இப்போ நான் சொல்ல போற விஷயத்த ரொம்ப கவனமா கேளுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எழுத போறதுல இதுதான் சரி, இது தப்புன்னு எதுவுமே கிடையாது. இது ஒன்னும் எக்ஸாம் இல்ல, இது உங்க பர்சனல் டைரி. அதனால உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே தைரியமா எழுதுங்க.
பக்கத்துல உங்க ஃப்ரெண்டு என்ன எழுதுறாங்கன்னு எட்டி பார்க்காதீங்க. ஏன்னா அந்த பயணம் உங்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் உண்மையா எழுதுங்க. இது 100க்கு 100 உங்களுக்கானது.
சரி, வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டோம், எழுதியாச்சு. அப்போ வேலை முடிஞ்சிருச்சா? இல்லவே இல்ல. உண்மையான ஃபன் இனிதான் ஆரம்பிக்க போகுது. இந்த ஆக்டிவிட்டி வீடியோவோட நிக்க போறது இல்ல. அது எப்படி உங்க டெய்லி லைஃபோட கனெக்ட் ஆக போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். சரி, வீடியோ தாண்டி உங்க டெய்லி லைஃப்ல, அதாவது நீங்க காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து நைட் தூங்க போற வரைக்கும் எதை கவனிக்கணும், எதை தேடணும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் நினைக்கிறாங்க இன்ஸ்பிரேஷன்னா அது பெரிய பெரிய சாதனையாளர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கும்னு. அது உண்மையே இல்ல, நம்மள சுத்தியே அது இருக்கு. வேணும்னா நாளைக்கு நீங்க இது எல்லாம் கவனிச்சு பாருங்களேன். ஒரு கடைக்காரர் சிரிச்ச முகத்தோட சர்வீஸ் பண்றது, ஒரு விவசாயியோட விடாத உழைப்பு, ஒரு டீச்சரோட பொறுமை, ஏன் உங்க கூட பிறந்த அண்ணனோ அக்காவோ ஒழுக்கமா உட்காந்து படிக்கிற ஸ்டைல் கூட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம்.
ஓகே, இனிமே எல்லாமே உங்க கையில தான். உங்களை நீங்களே கண்டுபிடிக்க போற இந்த சூப்பரான பயணம் இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து அதிகாரப்பூர்வமா தொடங்குது. இது உங்களுக்கான நேரம். ஆரம்பிக்கலாமா?
இந்த பயணத்தை நீங்க நிதானமா ரசிச்சு பண்றதுக்கு உங்களுக்கு கரெக்டா 2 வாரம் டைம் இருக்கு. எந்த அவசரமும் இல்ல. பொறுமையா யோசிச்சு உங்க மனசுக்கு என்ன சரியா தோணுதோ அதை எழுதுங்க.
இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தயங்காம உங்க டீச்சர்ஸ் கிட்டயோ இல்ல உங்க அப்பா அம்மா கிட்டயோ கேளுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே வார வாரம் கேரியர் கைடன்ஸ் வீடியோஸ் வருது. அதையும் மறக்காம பாருங்க. ஆக உங்களுக்கான தேடல் இப்போ ஆரம்பமாகுது. இப்ப சொல்லுங்க, இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க யார கவனிக்க போறீங்க? எதுல இருந்து கத்துக்க போறீங்க? உங்க இன்ஸ்பிரேஷனுக்கான வேட்டை இப்பவே தொடங்கட்டும்.